திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணத்திலே முதன்மையான தனி அடியாராக விளங்குவது திருநீலகண்டத்து நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் திருநீலகண்டத்து குயவனார்க்கு அடியேன் என்று முதன்மைப்படுத்தி சொன்ன பெருமையுடைய நாயன்மாருடைய வரலாறை காண்போம். நீலகண்டத்து பெருமானுடைய திருநாமத்தையே தன் பெயராக கொண்டு குயவனார் குலத்திலே தில்லை சிதம்பரத்திலே திரு அவதாரம் செய்தார். இந்த வேட்கோவர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேட்கோவர் என்றால் குயவர். இந்த மண் பானைகள் எல்லாம் செய்து தொழில் செய்து அதன் மூலமாக வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பில் அது குலத்தொழில் அவ்வாறு வந்து அந்த தொழிலையே செய்து வந்தார். இந்த நீலகண்டம் நீலகண்டம் எப்போதும் சொல்லிக்கிட்டே இருப்பார். திருநீலகண்டம் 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 அப்படின்னு எட்டு எழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆக எட்டு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று ஓர் எழுத்துல கூட சிவத்தை உணர்த்துதுன்னு சொன்னா அது சிவம் ஒன்று தான். சி நாயோட்டு மந்திரம் திருமூலர் சொல்றாரு இல்லைங்களா? சீலே பாருங்க, லிங்கம் ஆவுடையார் கங்கைவார் சடை, சீலே இருக்கு பாருங்க. ஆக ஒரு எழுத்து சொன்னவனே உணரக்கூடிய ஒரு தனிப்பெரும் தெய்வம் இறைவன் யாருன்னு சொன்னா அது சிவபெருமான். அதனால இந்த திருநீலகண்டம் திருநீலகண்டம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அது மட்டுமன்று மாறில்லாத அந்த கூத்த பெருமான் என்ன தில்லையிலே இருக்கார் இல்லையா? அப்ப அப்ப கூத்தனை போய் பார்த்து பார்த்து அவர் மேல மிகுந்த அன்பு கொண்டவர். தனிப்பெருங்கூத்தல்லவா, அவருடைய திருவடியே எப்போதும் நினைந்து அப்படியே வாழ்த்தி வணங்கி வருவார். பொய் நீக்கி அறநெறியிலே மிகச்சிறந்த இல்வாழ்க்கை நடத்தி வந்தார். இந்த ஆறு சேர் செஞ்சடை நாயகனுடைய அடியார்களுக்கு பணிவிடை செய்வதை அவருக்கு முதல்ல ரொம்ப பிடித்தமானது. தொழிலுக்கு முதன்மையான தொழில் எது என்று சொன்னால் இந்த பாத்திரங்கள். அவருடைய பிச்சா பாத்திரம் இருக்குல்லவா, அதை அந்த மண்ணோடிலே மண்ணிலே ஓடு செய்து அவர்களுக்கெல்லாம் கொடுத்து வந்தார். ஆக தொண்டை தொழிலாக செய்யவில்லை, தன் தொழிலில் தொண்டாக செய்தார். எல்லா நாயன்மார்களையும் உத்து பார்த்தீங்கன்னா அவர்கள் பிழைப்புக்காக அவர்களுடைய வயிற்றை கழுவுவதற்காக தொண்டின் மூலமாக ஒரு நாளும் வாழலை. தன்னுடைய தொண்டின் மூலமாக தன்னால் முடிந்த இறைபணி செய்து வந்திருக்காங்க. அதுதான் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முதல் சக்தி. வரலாறு சொல்லும் பொழுதே முதல் முதல் என்ன பண்ணணும்னா நம்முடைய தொழிலில் என்ன கிடைக்குதோ அதுல உன்னால் என்ன முடியுமோ அதை அவன் அடுத்தவனை பார்த்து நம்ம செய்ய முடியாது. தன்னால் இயன்றதை தொண்டு செய்து அதனால் வரக்கூடியது தான் தொண்டு செய்யணும். தொழில் செய்து தொண்டு செய்ய வேண்டும். இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அவ்வாறு இந்த பணிவிடை செய்து இல்லறம் நடத்தி வந்தார். அப்ப இளமை மீது உரை இன்பத்துறையினில் எளியவரானார் என்றார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். என்ன ரொம்ப எளிமையா சொல்றார் பாருங்க. இளமை மீது உரை, அந்த ஒவ்வொரு பருவங்களையும் கடக்கும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒவ்வொரு பருவங்களுக்கும் ஒரு ஒரு சில பிரச்சனைகள். அப்ப அந்த இளமை காலத்தைங்கிறது ஒரு காம நோய் வந்து தாக்கக்கூடிய, ஏன்னா கண்டதெல்லாம் பார்த்து விருப்பப்படும். அந்த நேரத்தில் தான் இந்த இளமை மீதுரை இன்பத்துறையினில், அந்த சிற்றின்பத்துறையினிலே சென்றார். அப்ப தன் மனைவி இருக்கும் பொழுதே இந்த சிற்றின்பத்தில் செல்வது எவ்வளவு ஒரு, அதனால்தான் எளியவரானார். பெரியவர் ரொம்ப எளியவராயிட்டார். பார்த்தீங்களா? ஆக இந்த இடத்துல ரெண்டாவது என்ன, இந்த ஒரு மனிதனுக்கு இல்வாழ்க்கைங்கிற தர்மங்களை தவறுனோம்னா அவங்க ரொம்ப கீழே போயிடுவாங்கோ, அவங்க எளிமையாக ஆயிடுவாங்க. அப்போ பெரியவங்களா இருக்கிறவங்க கீழே போயிடுறாங்க. அது திருமூலர் ரொம்ப அழகா சொல்றார். ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்து இடருற்றவாறு. ஈச்சம் மரத்துல போய் பழத்தை சாப்பிடலன்னு துணு தூண்டா இருக்கும் கருப்பா, அதுல போய் சாப்பிடணும்னு ஒரே பட்டையும் முள்ளும் கிழிச்சிக்கும். என்ன பணமும் போய் உடம்பும் அழிஞ்சு இதய துடிப்பு மானாவாரியா அடிக்குமா. அப்படிலாம் அடித்து அது எதுக்கு அந்த மாதிரி செத்து சுண்ணாம்பாகணும்? அதனால் உடலும் கெட்டு புத்தியும் கெட்டு மானமும் கெட்டு இப்படி வாழணுமா? ஆனால் பலாச்சொல்ல போல இருக்கக்கூடிய இல்வாழ்க்கையை நீ வாழ்ந்து நல்லா தான் இருந்துறப்பா அப்படின்னு சொல்லி ஐயா திருமூலர் சொல்றார். அவ்வாறு இவ்வாறு இப்படி இருக்கும்போது இந்த அந்த பிள்ளை ரொம்ப கெட்டிக்கார மனைவிங்க. இது நம்ம வீட்டுக்காரர் இந்த மாதிரி பண்றாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா உடனே சத்தம் போட்டு என்னடா இப்படி எப்படின்னு சொல்லிட்டு வெளியெல்லாம் போயிடலைங்க. தன் கணவனார் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் உணவு முதற்கொண்டு துணி துவைக்கிறது, அவங்க என்னென்ன வேலை செய்வாங்களோ எல்லாம் பண்ணிட்டு தனித்து வாழ்றாங்க இந்த அம்மா. அப்படிதான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்ப இவர் இந்த மாதிரி இன்பத்துறையில போயிட்டார், சிற்றின்பத்துல. அப்ப தன்னுடைய நிலையை அவங்க அந்த அம்மா வந்து வாய் விட்டுலாம் சண்டையும் போடல, சொல்லவும் இல்லைங்க. அதான் பெண்ணின் பெருமை. பின்னால் அப்படி சொல்லிட்டு வரோம் பாருங்க, இந்த அம்மா எப்படிப்பட்ட தாயின்றதை அப்படியே வந்து விலகி, ஆனால் செய்யக்கூடிய பணிவிடைகள் எல்லாம் நிறுத்தாது அப்படியே சொல்றார். அதான் இந்த இடத்துல நம்ம திருமூலரும் சொல்றார், பெண்ணின் பெருமையை ஐயா சொல்றாரு. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விழல் பெண். கற்பு நெறியில் தன்னை காத்து, கத்தி வச்சுக்கிட்டு நிற்கிறது இல்லை, கற்பு நெறியில கொண்ட கணவன் மீது அன்பு தவிர வேறு எவர் மீதும் அன்பு செலுத்துறது இல்லை. காதல் அன்பு, அதான் கற்பின் நெறி. அந்த நெறியிலே தன்னை காத்து சொல்றாரு. அடுத்து அப்படிப்பட்ட பெருமான் தற்கொண்டான் பேணி, தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டவனுடைய உடல் நலமும் எல்லா நலங்களையும் பேணி கா காத்து தகை சான்ற சொற்காத்து. அந்த புகழ் கீழே போயிடக்கூடாது. ஒரு வீட்டுக்குள்ளே போனோம்னா நம்மளால அந்த புகழ் மேலே போகணும். எல்லா பிள்ளைகளும் அதுதான் நினைக்கணும். நம்மளால அந்த புகழ் அவங்க வீட்டுடைய புகழ் கீழே போயிடக்கூடாது. அதுதான் அப்படிப்பட்ட சொற்காத்து சோர்விழல். இது இதுவே என்னங்க ஒரே ஒன்று ஆக்கி போட்டுக்கிட்டே இருக்கேன் காலையிலையும் மத்தியானமும் ராத்திரியும் அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு போல, எப்போது அப்படியே செய்துக்கிட்டே. அப்போ அப்படிப்பட்ட பெண்ணின் பெருமையை சொல்றார்.
ஏன்னா நம்ம இந்த பாடங்கள்லையாவது நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம் நமக்கெல்லாம் கிடைக்குது. அதனால இந்த பெண்ணின் பெருமையை பற்றி சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அப்போ அது கணவனோட பணி செய்து அப்படியே அந்த அம்மா தனித்து வாழ்றாங்களாம். இப்போ நீலகண்டர் என்ன பண்றாரு, அப்பயும் அந்த சிற்றின்ப விலை மாதுகிட்ட போயிட்டு வர்றது இப்படிமா இருக்காரு. ஒரு நாள் ஒரு விலை மாது போயிட்டு வீட்டுக்கு வராரு. வந்து தன் மனைவி மேல ரொம்ப அதிக விருப்பம் ஏற்பட நெருங்கி நெருங்கி அந்த புலவி இன்பம் தீர்க்க போகிறாரு. அப்பதான் அந்த அம்மா வந்து டக்குன்னு ஐயாட்ட வந்து பேசிடுறாங்க. என்ன சொல்லிடுறாங்க, தீண்டு வீராயின் எம்மை திருநீலகண்டம்னு சொல்லிடுறாங்க. இது திருநீலகண்டத்து மேல சத்தியம் சொல்றேன், என்ன தீண்ட எம்மைன்றாங்க. என்னைன்ட்டா பிரச்சனையே இல்லை, ஆனா இது எம்மைன்னு அம்மா சொல்லிட்டா. இந்த எம்மைன்னு நீலகண்டத்து மேல ஆணையிட்டனு டக்குன்னு பதறி போய் ஒரு விலகி போய் ஒரு ஏதிலார் போல சம்பந்தமே இல்லாத போல நிக்கிறாருங்க. அப்படியே போய் நின்று மனைவியை பார்த்து, இந்த எம்மைன்னு நீ சொன்னதுனாலே உன்னை மட்டுமல்ல எந்த பெண்ணையும் மனதால் கூட நான் தீண்ட மாட்டேன், உடலால் அல்ல மனதாலும் நான் தீண்ட மாட்டேன், இது திருநீலகண்டத்து மேல ஆணைன்றார். ஏன்னா நீ சொன்னதை அப்படியே நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த இடத்துல ராமபிராணின்னு நம்ம ஏன்னா அவர் சிறந்த சிவனடியார் அல்லவா. ஏன் ராமபிரானை கொண்டாடுறோம்னு சொன்னா அவர் இந்த உள்ளத்தால கூட பிறன்மனையை நாட மாட்டேன் அப்படின்றது அதுதான் அவருடைய சான்றோருடைய சிறப்புகளுக்காக சொல்றது. ஆக எப்படிப்பட்ட மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையிலே இந்த இப்படியெல்லாம் நீலகண்டத்து பெருமான் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வாழ்ந்தா என்னெல்லாம் நடக்கும், இப்படி வாழக்கூடாதுங்கிறது சொல்ல வர்றாங்க இவங்க. அப்படிலாம் இருந்து இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வரலாறு பாருங்க. ஒன்று அப்படியே இருக்கும்போது யா யாருமே அறியாம இவங்களுக்குள்ள நடந்த ஒரு சத்தியம் நடந்துருச்சு இல்லைங்களா. அது இளமை, அந்த இளமையெல்லாம் நீங்கி மூப்பு வருது. ஆனா அப்ப கூட யாருக்குமே தெரியாது. இவங்க குடும்பத்திலே குயவனார் குடும்ப வீடு சின்ன வீடுங்க. அந்த வீடு இவங்க வீட்டு சத்தம் வெளியே கேட்காம அறையில் நடப்பது அவைக்கு வரவே கூடாது. ஊடலானாலும் கூடலானாலும் இப்படிதாங்க வாழணும், இப்படிதான் வாழணும். அதுதான் ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையின் சிறப்பு. அப்படி இருந்த அற்புதம் பாருங்க. யாருக்கும் தெரியாம இப்படி வந்து, ஆனா முதுமையாயிட்டாங்களே தவிர பெருமான் மேல் உள்ள அன்பும் அந்த உரைப்பும் அப்படியே அவர்களுக்கு அந்த நீண்ட சடையுடைய சிவபெருமான் மேல அப்படியே ரொம்ப ஆசையாவே எப்போதுமே இருப்பாங்க. இப்படி முதுமையானவுடனே சாமி பார்த்தாரு, சரி இவங்களுக்கு அந்த பக்குவம் வந்துடுச்சு, அந்த முக்திக்கான பருவம் வந்துடுச்சின்னு சொல்லிட்டு ஒரு சிவயோகி ஆக அப்படியே நீண்ட சடையை சுத்தினாரு. அது உள்ள போய் பாம்பை மறைச்சிக்கிட்டார். அப்படியே திருநீரும் கோவணமும் கீழும், கீழ்னா அந்த கோவணம் நிற்கிறது கட்டக்கூடிய கயிறு, துணி கயிறு, அதை கட்டிக்கிட்டு அதில் கோவணத்தை கட்டிக்கிட்டு திருநீர் அப்படியே புண்டரிகமாக உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு முப்புரி நூல் அசைய அப்படியே சாமி வராராம். அந்த வாயில வெண்ணிலா போன்ற வெண்மை இருக்கான் பாருங்க. அது இப்போ நிலா வந்து சடையில இருக்கும், பாம்பு கழுத்துல இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா சாமி என்ன பண்றாரு, பாம்பை சடையில வச்சுக்கிட்டு வெண்ணிலாவை தன்னுடைய பற்கள் அந்த வெண்மையா வச்சு வர்றார். சாமியுடைய சிரிப்பு எப்ப எதை எரிச்சது? முப்புறத்தை மும்மலத்தை எரிச்சது. சாமியுடைய கண்கள் எதை எரித்தது? மன்மதன் காமத்தை எரித்தது. ஆக எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கையில தீ எதை வச்சிருக்காரு? கண்மத்தை சுடுவதற்காக. அவருடைய நிறமே தீவண்ணன். ஆக மொத்தம் எதற்காக? தீவினையை சுடுவான். அப்படிப்பட்ட பெருமான் அப்படியே அந்த நிலவெல்லாம் வச்சுட்டு அப்படியே சாமி வராராம். அப்படியே தில்லையில வந்து நம்ம நேரா குயவனார் வீட்டுக்கு வந்துடுறாரு. உடனே சிவயோகியை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே காலில் விழுந்து இந்த நூல்படி என்னென்ன முறைப்படி அவருக்கு அந்த பாதம் விளக்கி அந்த பரிகலமிட்டு எல்லாம் அவருக்கு என்னென்னலாம் உபச்சாரம் அந்த எல்லாத்தையும் செய்ய செய்திருக்காங்க. உபசரித்தல் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, ஐயா நாங்கள் என்ன பணி செய்யணும் உங்களுக்கு அப்படி கேட்டிருக்காங்க. உடனே நம்மாள் யார், சிவபெருமான் சிவயோகியா வந்தவர், பா நான் வந்து ஒரு திருவோடு கொடுத்துட்டு போறேன், அது சாதாரண ஓடுகள் இல்லை, அதை சார்ந்த எல்லாத்தையும் தூய்மையாக்கிடும். அப்படிப்பட்ட இந்த திருவோடு இது வந்து நீ நினைக்கிற மாதிரி இந்த பொண்ணு ஓட விட பொண்ணு ஓட விட இது சிறந்தது. பொண்ணுலயே ஓடு இருக்கு பாருங்க, அதை விட இது சிறந்ததுப்பா. நான் எப்ப வேண்டி வரணும் அப்ப அதை நீ தரணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சிவயோகி போயிடுறாரு. உடனே இவர் என்ன பண்றாருன்னா, அதை பாதுகாப்பு பெட்டகத்துல ரொம்ப பாதுகாப்பா வைக்கணும்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டு போய் ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை பார்க்குறாரு. நம்ம அப்பா கூத்தன் வந்து நேராக திருச்சிற்றம்பலம் கூத்தனுக்கிட்ட போயிட்டார். சிவயோகி கூத்தன் ஆயிடுறார். அவர் தான் கூத்தன், எல்லா இடத்துலையும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஆற்றல் உடையவராச்சே, அவர் போயிட்டார். ரொம்ப நாள் கழிக்குது. பல நாள் கழிச்சுட்டு த தலைவர் என்ன பண்றார், நம்ம சிவபெருமானு அப்படியே ஒரு நாள் முந்தி எப்படி அந்த வேஷத்துல வந்தார், சிவயோகி மாதிரியே வந்தார். வேஷம்னு சொல்லக்கூட சிவயோகி தானே, அப்படியே வராரு, அதே மாதிரி வராரு. அவர் வரும்போது இவர் வச்சிருந்தார் பாருங்க பெட்டகத்துல அந்த முக்கியமான பாதுகாப்பு, அதுல இவர் கொடுத்த திருவோட மறைக்கும்படி செய்துட்டார் சிவபெருமான். இந்த உலகத்தெல்லாத்தையும் வச்சு வாங்கக்கூடிய வல்லான், எல்லாம் வைத்து வாங்க வல்லான், எல்லாம் வல்ல சித்தன் அவரு. அவருக்கு என்னங்க இதெல்லாம்? கல்யாணிக்கு கரும்பிடல் அவர் செய்யாத சித்துக்களா? கல் யானையை கரும்பு சாப்பிட வைக்கிறார் திருவிளையாடற் புராணத்தில். யாரால் முடியும்? சிவபெருமான். அப்படிப்பட்ட பெருமான் எல்லாத்தையும் வச்சு வாங்குறார். பாருங்க, நம்ம இந்த உலகத்துல அப்படி வச்சு தன்னோட வாங்கிக்கிறார். அப்படிப்பட்ட பெருமான் அந்த ஓடையும் வச்சா மாதிரி வச்சா கொடுத்தாரு, மறைச்சுட்டார். உடனே வர்றாரு. உடனே நேரா அப்படியே உள்ள வந்து அப்பா உடனே திரும்ப மலையபடியே உங்களுக்கு எல்லாம் உபோஷனம் எல்லாம் பண்றாங்க. பண்ணிட்டு அப்பா நான் ஓடு கொடுத்துறேன் எடுத்துட்டு அப்பா அப்படிங்கிறாரு. உடனே போய் தேடுறாரு தேடுறாரு, காணா போச்சுன்னு சொல்லி ஐயோ வச்ச இடம் இங்கே தானே வச்சோமே காணுமே.
இவருக்கு நம்ம என்னன்னு சேவை பண்ண ஒரே மாயமால இருக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. இப்படியே அங்கேயும் எங்கேயும் எங்கெங்கே வச்சோம்னு தேடிட்டு கடைசியில் வச்ச இடம் காணலையே, ஒரு திருவோடு காணா போச்சே அடியாருதுன்னு சொல்லி கை அப்படியே கெட்டிட்டு ஐயான்னு பயந்து அப்படியே நடுங்கி வந்து திரு நம்முடைய சிவயோகி சிவபெருமானுடைய வந்தார சிவயோகிட்ட அப்படியே சொல்றாங்க, ஐயா வச்ச இடத்துல காணும் சாமி, பிழை பொறுக்க வேணும், வேறொரு ஓடு நான் இதே மாதிரி செய்து தரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே கோபம் வந்துடுது நம்ம ஐயாக்கு, சிவயோகிக்கு. என்ன நீ பொண்ணோடு கொடுத்தா கூட நான் வாங்க மாட்டேன், என்னுடைய ஓடு எப்படியாப்பட்ட ஓடு நான் கொடுத்த அதை நீ வந்து பாரு, நீயே உனக்கு பழி பட்டுட்ட, என்ன உனக்கு பழிக்கு அஞ்சாதவன் நீ, என்ன அதனால இந்த ஓடை எடுத்து மறைச்சிட்டு நாடகம் ஆடுறியா என்கிட்ட அப்படின்னு சொல்ற. ஐயா உண்மையிலேயே வச்ச இடம் காணுமையா? சரி, அப்ப அது உண்மையா இருந்தா உன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு வா, மகனை பிடிச்சிக்கிட்டு குளத்துல இறங்கி சத்தியம் பண்ணு அப்படிங்கிறார். அப்பா எப்பா எனக்கு மகன் புதல்வன் இல்லை சாமி அப்படின்னு. சரி, அப்போ உன் மனைவியை பிடிச்சி மூழ்கி சத்தியம் பண்ணு, கை பிடிச்சி மூழ்கி சத்தியம் பண்ணு, மாதிரி வச்ச இடத்துல நான் காணா போச்சுன்னு சொல்லி சத்தியம் பண்ணு அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, எங்களுக்குள்ள ஒரு சபதம் எடுத்திருந்தோம், அதனால தான் நாங்கள் வந்து கைப்பிடிச்சு மூழ்க கொடுக்க முடியாமல் இருக்கோங்க. உடனே இங்கே சிவயோகிக்கு சரி அப்புறம் நான் தில்லைவாழந்தனர்கிட்ட போய் முறையிடுறேன், கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. எங்கே? நீதித்துறைக்கு போகிறார், கோர்ட்டுக்கு போகிறார். நேராக போய் நீதித்துறையை அணுகிறாரு சிவயோகி. உடனே தில்லைவாழந்தனர் கூப்பிடுறாங்க, யாரை? நம்ம குயவனாரை. உடனே இருவருமா போகிறாங்க. எப்பா ஒன்று இவர் கொடுத்த ஓடை கொடுத்துடு, இல்லை இவருக்கு சத்தியம் பண்ணி கொடு, மனைவி கையை பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இது ரொம்ப போச்சே, இது என்ன செய்யுதுன்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு ஒரு கொம்பு, அதாவது மூங்கில் கொம்பு ஒரு பக்கமும் நம்முடைய நீலகண்டத்து குயவனார் ஒரு பக்கம், மனைவியும் கணவனுமா ஒரு கொம்பை பிடிச்சிக்கிட்டு அந்த நீர்களை மூழ்க போறாங்க. அதெல்லாம் கூடாது சிவயோகி, நீ கையை பிடிச்சி தான் மூழ்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே எல்லாரும் காண அப்பதான் பண்டுதம் செய்கை சொல்லின்ற நடந்ததெல்லாம் பாருங்க. எப்ப சொல்றாங்கன்னா இது வேற வழியே இல்லை, இது சொல்லிதான் ஆகணும். அவர்கள் அந்த திருக்குளத்திலே மூழ்கிய குளம் இன்றும் இருக்கு, திருப்புலீச்சரம் என்ற shivan கோயில். அதான் இளமையாக்கினார் கோவில்னு இருக்குங்க. வந்து ரொம்ப பாழடைஞ்சிருந்தது. அடியன் போய் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் இப்போ நல்லா இருக்கு கோயில், எல்லா குளங்களெல்லாம் சீர் பண்ணி நல்லா பண்ணி வச்சிருக்காங்க. வியாக்கிரபாதர் வழிபட்ட திருத்தலம். ஒன்றும் இல்லை, நம்ம தில்லை பெருமான் கோயிலுடைய மேற்கு கோபுர வாசல்லேருந்து சிறிது தூரம் நடந்தே போயிடலாம்.
ஏன்னா எல்லாரும் நம்ம தில்லை பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் இந்த கோவில் கட்டாயமாக போய் நம்ம பார்க்கணும். அந்த குளத்துல இப்பயே எழுதி போட்டிருப்பாங்க. அதனால நீலகண்டத்து குயவனாரும் தன் மனைவியும் அந்த குளத்துல இறங்கி தான் சத்தியம் செய்தாங்க என்று. அப்பதான் இது இறங்கி அதுதான் முன்ன விஷயமெல்லாம் சொல்றாங்க. தங்களுக்கு நடந்ததெல்லாம் சொல்லிட்டு அப்படியே நீர்களை மூழ்கி சத்தியம் செய்கிறார்கள். அதான் நீர்களை மூழ்குறாங்க, இதுதான் உண்மைன்னு சொல்லி மூழ்குறாங்க. மூழ்கி எந்திக்கிறாங்க. இளமை எப்படி முன்பு இருந்தாங்களோ அதே போலவே இளமை ஆயிட்டாங்க ரெண்டு பேரும். உடனே வானவர்களும் முனிவர்களும் அப்படியே மலர் மழை பொழிறாங்களாம். சிவயோகியை வந்தவர் காணா போயிட்டார், டங்குன்னு மறைஞ்சிட்டார். உடனே எல்லாரும் அந்த தில்லைவாழ் அந்தனர், நம்முடைய குயவனார், துணைவியார் எல்லாம் அப்படியே அதிசயமா பாக்குறாங்க. என்னப்பா இது காணா போயிட்டார் சிவயோகின்னொன்னதான் அப்படியே விண்ணுல சாமி உமா மகேஸ்வரராக விடை மேல காட்சி கொடுக்குறார். அப்படியே கண்ணீங்கெல்லாம் கண்ணால பாருங்க. இப்போ சேக்கிழார் பெருமான் நமக்கு ஒளியும் ஒளியும் இதுதாங்க சத்தியமா நல்ல ஒளியும் ஒளியும் இதுதாங்க. இதை பார்த்தா நம்ம உருப்படும். ஐடியா சும்மா விண்ணில் அப்படியே பெருமான் விடை மேலே காட்சி கொடுக்குறார். அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் ஒரு தனிப்பெரும் கூத்தும் காட்சியுமா கொடுத்து ஆட்கொள்றார். உயிரினுடைய பேரின்பத்தை நுகரும் செய்கிறார். பாருங்க, சிற்றின்பத்தை ஒன்றுமே இல்லை அப்படின்னு அதுல வாழ்ந்தவருக்கு பேரின்ப வீடு பேர் கொடுக்குறாருங்க. பெரிய ரகசியத்தை கொடுக்குறாருங்க. ஐம்புலன் வென்ற ஞானி நுனி நம்முடைய நீலகண்டத்து குயவனார். அவருக்கு அப்படியே சும்மா அப்படியே எல்லாத்தையும் காட்டுறாரு. நீங்க இதே இளமையோடு என்னுடைய திருவடியிலே என்றும் நீங்காத இன்பத்தோடு சிவலோகத்தில் இருங்கன்னு சொல்லி பெருமான் அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆசி பண்றாரு. பண்ணி கூத்த பெருமானுடைய திருவடியால் திருவருளாலே நம்முடைய நீலகண்டத்து குயவனார் மிக அற்புதமாக சிவபெருமான் திருவடியை சேர்ந்தார். இதை சொல்லிட்டு அடுத்த பாட்டாக இயற்பகை நாயனாருக்கு திருவருளாக செல்றோம். இந்த இடத்துல கருத்து என்று சொல்லி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஏன்னா இல்லை முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மனைவியினுடைய செய்கை மட்டும் மாறி இருந்தால் இன்றைக்கு நீலகண்டத்து நாயனார் நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாருங்க. ஆக எல்லா நாயன்மார்களிலும் பின்புலமாக பெண்ணின் பெருமை அப்படி இருக்கு. அதனால இது எதற்காக சொல்றேன்னு சொன்னா, அந்த கணவன் எந்த வீட்லேயும் பாருங்க, மனைவிங்கிறது நிலை வெளி தெரியாதே தவிர, ஆனா அந்த கணவன் உள்ளத்துல மாறில்லாத மகிழ்ச்சியிலே தன் க மனைவியை நினைந்து பூரித்திருப்பான் அவன். அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. ஆனால் ரொம்ப நாள் சர்வீஸ், ரொம்ப நாள் சேவை செய்யணும். அப்படி செய்தா அந்த இடத்துல வர முடியும். ஏங்க அதெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் பேசுறது சரியாங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் சத்தியம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கெல்லாம் நமக்கு அம்மா, நம்ம அம்மாவுடைய வாழ்க்கை எல்லாமே ஒன்றா பார்த்தோம்னா அவங்க எவ்வளோ உயர்ந்த நிலையில இருந்திருக்காங்க, நம்ம அவங்கள போற்றுறோம்னு சொன்னால் அவர் வாழ்ந்த முக்கியமான சேவை தான் காரணங்க. அதுதான் இந்த அம்மா பார்த்தீங்கன்னா கணவனாரே அவங்க பகைக்கலை பாருங்க, தனித்து வாழ்ந்திருக்காங்க. அவருக்கு அந்த இடைப்பட்ட காலம் கூட பாருங்க, அவர் பிடிக்கலைன்னு அவர்கிட்ட சண்டை போடவே இல்லை.
ஆனால் கருத்து பரிமாற்றம் பண்ணலாமே தவிர விலகி போதல்ங்கிறது அங்கே இல்லை. இப்போ விலகி போனதுனால வரக்கூடிய விளைவு என்னவாயிருக்கும்? இவர்கள் இருவருடைய வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்திருக்க முடியாது. அதனால தான் இந்த பொறுமையும் அந்த நல்ல தூய்மையான எண்ணமும் ஒரு மனிதனை சிறந்த மனிதனாக மாத்திருச்சு பார்த்தீங்களா? அதனால் ஆனால் ஒரு கடினமான ஒரு பயிற்சி இது. ஆனால் ரொம்ப உயர்ந்த நிலையான ஒரு பாடம், அது மட்டும் மறுக்க முடியாது. இதை சொல்லும் பொழுதுதான் ஒரே ஒரு பாடல் அதை சொல்லிட்டு நம்ம நிறைவு செய்திருவோம். அடியன் வந்து ஒரு பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னால் பெருங்காவூர்னு ஒரு சிவாலயம், அந்த கோவிலில் திருப்பணி சுவாமி முதல் திருப்பணி தான் கொடுத்தாரு. அப்போ பதினாறு பதினேழு ஆண்டு இருக்கும். அப்போ அதுக்காக ஐயா வந்து கோயம்புத்தூர் கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜ் ஐயா வேந்தர் ஐயா வந்து வசந்தகுமார் ஐயா, ஒரே கொடை மழைங்க. அவங்க எத்தனை கோடி பண்ணாருன்னது யாருக்கும் தெரியாது, அவருக்குமே தெரியாதுங்க. அப்போ நாங்கள் எல்லாம் கோயம்புத்தூர் போவோம். அப்போ ஐயா வந்து இரண்டு வாரத்துக்கு ஒரு சனி ஞாயிறு அங்கே வகுப்பு நடப்பாங்க. எல்லா சொற்பொழிவு ஒரு ஆறு சொற்பொழிவு நடக்கும். எல்லா வேலைகளையும் தவறாது உணவு கொடுத்து உறைவிடம் கொடுத்து அது மாதிரி நடத்தும். எல்லாம் நடத்தி முடித்தோடனே ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாம் வந்த அத்தனை கோவிலிருந்து வந்த அத்தனை பேருக்கும் நன்கொடை வழங்குவாங்க. அப்போ அந்த ஐயா கூட போய் அந்த நன்கொடையெல்லாம் வாங்கி அந்த திருப்பணி செய்தோம். அப்போ ஒரே ஒரு முறை வந்து ஐயா கூட பயணம் செய்யக்கூடிய காரில் பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ ஐயா அடியனிடத்துல ஒரு பாடல் பாடி ஒரு கேள்வி கேட்டாங்க. அதை வந்து ஏன்னா இந்த அடியாரை சாதாரணமாக சொல்லிடக்கூடாதுங்க. எப்படின்னா இப்போ டாக்டர் வந்து எல்லாரையும் பேஷண்ட்லாம் பார்த்துற உடனே டாக்டரை பார்க்குறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டு கம்பவுண்டர் வந்து கேட்பார். அதுக்கப்புறம் டாக்டர் வெளியே போவார், முடிச்சுட்டு போயிடுவார். அது மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வர்ற அத்தனை பேருக்குங்க, கோவில்னு வர்றது அத்தனை பேருக்கும் கொடைமலை குடி கொடுத்த வண்ணமாகவே இருப்பாருங்க. அந்த கோவிலினுடைய அளவு, அவங்க கட்டுமான பணி இதெல்லாம் பார்த்து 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 ஃபோட்டோ பார்த்து பார்த்து கொடுத்துட்டே இருப்பார். அவருடைய அந்த ஓஏ அந்த அசிஸ்டன்ட் பியூன் வந்து வெளியே வருவார். எங்க ஐயாவை பார்க்குறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்பாருங்க. அவங்க யாரும் இல்லை அப்படின்ன பிறகு சொன்னோடனே ஐயா கிளம்பி போவாங்க. இதெல்லாம் வந்து சத்தியம். கண்ணால் நானும் கண்டேன் காண்க. அவங்க துணைவி யாரு? ஐயாவுக்கு எத்த மாதிரி அப்படியே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு, அவங்கள மறக்கவே முடியாதுங்க. இப்படிப்பட்ட ஒரு புட்டிடங்கொண்டநாதர் கோயிலில் அவங்க தொடர்ந்து தொண்டு, இந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான, ஏன்னா அடியார் பெருமையை சொல்லும்போது கண்ணால் கண்டு காதால் கேட்ட ஒரு அற்புதத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சான்றுங்க, நேரில் பார்த்த ஒரு அற்புதங்க. அப்போதான் ஐயா ஒரு பாட்டு பாடினாங்க, ஒரு கேள்வி கேட்டாங்க. அது சொல்லி உடனே நிறைவு செய்திடுறேன், மன்னிக்கணும். ஐயா சொன்னது பட்டினத்த பாடல், பட்டினத்தார் பாடல், காலத்தி பதிகம்.
வாளால் மகவு அறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன், நான் இனி சென்று ஆளாவது எப்படியோ திரு காளத்தி அப்பருக்கே. இந்த காளத்தி அப்பனுக்கு இந்த மூவர் செய்த செயலை என்னால செய்ய முடியாத சாமி, எப்படிதான் போய் நான் அவருக்கு ஆளாவேன் அப்படின்னு பட்டினத்தார் கேட்கிறாங்க. அப்ப ஐயா கேட்ட கேள்வி என்னன்னா, நம்முடைய சிறுதொண்டர் வந்து தன் மகனை அறிந்து அப்பெருமானுக்கு வைரவ வேடத்துல வந்தவருக்கு படையல் பண்றார் அல்லவா, உணவு கொடுக்கிறார் அல்லவா. ஆனா அவரு அந்த கதையை நம்ம அழகா பார்ப்போம் என்ன. ஆனா அப்படி ஒரு வலிமை எனக்கு இல்லை, மகனையே அறிந்து ஊட்டுறதுக்கு வலிமை இல்லை. மாது சொன்ன சொல்லால், ஒரு பெண் வந்து சொல்லிட்டான்றதுக்காக அந்த சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக அவளை தொடாம, அவளை மட்டும் இல்லாமல் எம்மைன்னு சொன்னதுனால யாரையுமே தொடாம வாழ்ந்தா பாருங்க நீலகண்டத்து குயவனார். அவர் மாதிரி என்னால் முடியாது. கண்ணை எடுத்து பெருமானுக்கு அப்புனாரு பாருங்க கண்ணப்ப நாயனார், அது மாதிரி என்னால் செய்ய முடியாது, நான் எப்படிப்பா அப்படின்னு கேட்டார். அப்பதான் எங்க ஐயா கேட்டாங்க, இந்த மூவருடைய செயலில் எது கடினம்? இதான் ஐயா கேட்ட கேள்வி. நான் உடனே டக்குன்னு பதில் சொன்னேன், ஐயா மகனை, ஏன்னா என் மகன் மேல எனக்கு பாசம் அதிகம் போல் இருக்கு அப்ப எப்படின்னு சொல்லிட்டேன், ஐயா மகனை அறுக்கிறதுன்றது முடியவே முடியாது ஐயா, அதான் ஐயா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னேன். அப்ப ஐயா எனக்கு சொன்னது என்னன்னா, ஒரு சில நிமிடங்களில் நடந்த செயல், ஒரு சில நேரங்களில் நடந்த செயல் எது? கண்ணப்பனதையும் வாளால் மகனை அறிந்ததையும் அதோட முடியும். ஆனா இது அப்படி அல்லங்க. ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டு காலம் தினம் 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 இரவு இரவு தினம் இரவு பகல் இரவு பகல், அதுவும் ஒரு சிறிய அறையிலே இரு இருவரும் மட்டும் இருந்து அந்த தீ எப்படி மூண்டிருக்கும், நீலகண்டத்து மேலுடைய பற்று எப்படிப்பட்ட அடியவராக இருந்திருப்பார், அந்த பெண் எப்படி தன்னை வந்து இது இந்த சத்தியத்தை காக்கக்கூடிய கணவனுக்கு ஒத்து போயிருப்பார்ன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐயா சொன்னாங்க நீலகண்டத்து குயவனார் கடினம் அப்படின்னு சொன்னாங்க. இதை விட இந்த இதை எதுக்காக சொன்னோம்னா, இந்த பெருமையை நாயன்மாருடைய ஒரு அடியவர் மூலமா அறிதல்ங்கிறது ரொம்ப தெளிவு கிடைக்கும் நமக்கு. அதுக்காக சொன்னோம். நாளை இயற்பகை நாயனார் திருவருளால் பகிர்வோம். சிவாய நம சிவாய.